ஆட்டுக்கால் குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு ஆட்டுக்கால் வாங்கியிருக்கேன். இதை வந்து இந்த பிளாக்காக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிடணும். இந்த மாதிரி கத்தியை வச்சுக்கோங்க. கத்தியை வச்சு இப்படி நல்லா சுரண்டுனீங்கன்னா நல்லா வந்துடும். கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு சுரண்டுங்க. இது பாருங்கள், ஈஸியாக வந்துடுது. அது மாதிரி நல்லா எடுத்துருங்க. எல்லாத்துலேயும் எடுத்துட்டு நல்லா வெள்ளையாக கழுவி வச்சுக்கோ. அவ்வளோதான். இதை மாதிரி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் இந்த ஆட்டுக்காலை எடுத்து போட்டு இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். அது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு, நிறைய உப்பு வேண்டாம், கொஞ்சமாக உப்பு. ஒன்றா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் போடுங்க. நல்லா வேகணும். பத்து விசில் போட்டுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். வெந்துடுச்சு. இது பாருங்கள், இந்த இதுலேருந்து கலந்து, இந்த எலும்புலேருந்து கலந்து வரணும். இதை வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ ம அப்புறம் என்ன பண்ணுறேன்னு பார்ப்போம். ஒரு கடாய் வச்சுப்போம். அதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் இதை வதக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா போதும். இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பு தேங்காய், கால் மூடி தேங்காய் இருக்கும். இதுவும் இதில் இந்த கடாயிலேயே வறுத்துக்கலாம். சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ இந்த வெங்காயமும் இந்த தேங்காவும் மிக்சியில் வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு மூணு தக்காளி இதையும் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு சட்டி வச்சுப்போம் கேஸில். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறைய வேணாம், கொஞ்சமாக இருந்தால் போதும். ஏன்னா அதுவே கொழுப்புன்றதால எண்ணெய் நிறைய தேவையில்லை. இப்போ தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், சோம்பு, இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் பொரியட்டும். இந்த சோம்பெல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். அப்போ தான் வாசனையாக நல்லாயிருக்கும்.
ரெண்டு வெங்காயம் பொடிசா நறுக்கணும். இது இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கலாம். பொன்னிறமாக வதங்கிச்சு. இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை இதோடு சேர்த்து வதக்கணும். இந்த அளவு வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு, அந்த வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதக்கும். இப்போ அரைச்சி வச்ச தக்காளி விழுது ஊற்றிக்கலாம். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கலாம். தக்காளியும் நல்லா பச்சை வாசனை போகும், அது அளவுக்கு நல்லா வதக்கும். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து காரம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, கரம் மசாலா பாதி ஸ்பூனு, மஞ்சள் பொடி கால் ஸ்பூன் போட்டுக்கோ. காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு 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 ஸ்பூன் போட்டுக்கோங்க, கலருக்காக தான். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோ. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஆட்டுக்காலை போட்டுக்கலாம். வேக வச்ச ஆட்டுக்கால் இதில் போட்டுக்கலாம். தண்ணியோடையே போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்ச வெங்காயமும் தேங்காய் பேஸ்ட்டும் இதில் ஊற்றிக்கலாம். இது வதக்கி அரைச்சதால் பச்சை வாசனை இருக்காது இதுக்கு. இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மூடி வைப்போம், நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்குது. திறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் திறந்து வைக்கலாம். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்துக்குள்ளும் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆட்டுக்கால் மட்டும் நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அந்த அந்த எலும்பெல்லாம் நல்லா பொடி பொடியாக ஆயிடணும் சாப்பிட்றப்போ. அந்த அளவுக்கு நல்லா வேக வைங்க.
அவ்வளோதான் ஆட்டுக்கால் குழம்பு. செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.